காவேரி குடும்பம் எல்லாருமே புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல காவேரி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்த கங்கா வந்துட்டு என்ன காவேரி ஆச்சு எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கும் போது அவங்க அம்மா வந்துட்டு கங்கா கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டு தண்ணி எடுத்துருவா அப்படின்னு சொன்னது கங்காவும் தண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் காவேரி மூஞ்சிலே தெளிச்சு விடுறாங்க.
டு
காவேரியும் கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. பாட்டி இருந்துகிட்டு காவேரி வந்து ரொம்ப டயர்டா இருக்கிறா போல, நீங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே காவேரி இருந்துகிட்டு எதுக்கு பாட்டி நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப எதுக்கு தேவையில்லாம ஹாஸ்பிட்டல்லாம் போகணும். சாரதா வந்துட்டு காவேரியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க டாக்டர்லாம் செக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன காவேரி குட் நியூஸ் போல, என்னங்க டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர் வந்து சாரதாவை பார்த்துட்டு உங்க பொண்ணு கன்சீவா இருக்கா, ஹாப்பி நியூஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சாரதாவும் காவேரியும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. டாக்டர் வந்து காவேரி கிட்ட இங்க பாரு காவேரி, இதுக்கு மேலதான் உன் உடம்ப நல்லா பாத்துக்கணும், அடுத்த தடவை வரும்போது உன் ஹஸ்பண்டோட வந்துடணும், அப்பதான் உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் வந்து டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம மனசுக்குள்ளேயே அம்மா வேற நம்ம கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க, இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன பண்றதுனே தெரியல, அம்மா சொன்னாங்கன்னா மட்டும்தான் நம்மளால விஜய இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர முடியும், நம்ம போயிட்டும் அம்மா கிட்ட கேட்க முடியாது. சாரதாவும் காவேரியும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நிவின் வந்துட்டு இது எப்படியாவது விஜய் கிட்ட சொல்லணும்னு சொல்லிடுறாங்க. விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷத்துல வீட்டுக்கு வந்து காவேரி பார்க்க வராங்க. சாரதா வந்து என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.